இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து காளான் கிரேவி பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் காளான் வாங்கியிருக்கேன். இந்த பவுலில் கொட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மணி ரெண்டு ரெண்டாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் நறுக்கி. நம்ம வெந்துச்சுன்னா சுருங்கிரும் காளான் வந்து. இப்போ நம்ம வந்து கிரேவி வைக்கிறத பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் காஞ்சிருச்சு. சும்மா ஒரு ஒரு பிஞ்சு சோம்பும் கல்பாசியும் கொஞ்சம் போடுறேன், பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துருவோம். இருக்கிற ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதோட ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து விட்ருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கு பாருங்கள். கொஞ்சம் கலர் மாறி வர்ற நேரம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிடுவோம். பச்சை வாடை போகிற முடிய வதக்கிக்கிறேன். பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. ஒரு பொடியாக நறுக்கின தக்காளி சேர்த்துருக்கேன். இதுக்கு வதங்குறதுக்கு கல் உப்பு போட்டுருவோம். நம்ம கல் உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கிடுவோம். இதோட வந்து நம்ம மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். நம்ம மட்டனுக்கு, சிக்கனுக்கு, மீன் குழம்புக்கெல்லாம் ஒரு பொடி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பொடியில் வந்து நான் இதுக்கு ஒரு ஸ்பூன் போடுறேன், போதும். பச்சை மிளகாலாம் போட்டிருக்கறனால ரொம்ப உரப்பு இருக்கும், காளானுக்கு ஏறிடும். அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இதில் நம்ம காளானை சேர்த்துருவோம். இந்த மசாலாவில் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். காளானுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, காளான்லேயே தண்ணி வரும் நல்லா வெந்து. நம்ம தக்காளி வதங்க தான் உப்பு போட்டோம். கிரேவிக்கு நம்ம உப்பு போடலை, கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம், போதும். ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருவோம், வேகட்டும் நல்லா. பார்த்துருவோம். பார்த்திங்களா எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பார்த்திங்களா? காளான்லேருந்து தண்ணியே ஊற்றக்கூடாது நம்ம. நல்லா வேகட்டும், சுருங்கி வரட்டும் காளான் வெந்து. மூடி வச்சுருவோம். பார்த்துடலாம். கிரேவி சூப்பராக இருக்குது பாருங்கள். கிரேவி இங்கே பாருங்கள். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பெப்பர் பொடி சேர்ப்போம். இல்லைங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி சேர்த்துட்டு பாருங்கள், கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா ரிச்சாக கிடைக்கும் ஹோட்டல் ஸ்டைலில். இதில் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி விட்டுருவோம். எல்லாம் காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மேலே நான் மல்லி இலை போடுறேன். கட் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா.
நீங்களும் இதேமாரி காளான் கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை சாதத்தில் பரட்டி சாப்பிட, லெமன் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே, சப்பாத்திக்கெல்லாம். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.